ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இஸ்ரேலுக்கு பதிலடி கொடுக்கறதுக்கு ஈரான் தயாராயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாட்டுடைய மூத்த அதிகாரி புதிய தகவலை வெளியிட்டிருக்காங்க. அப்படி அவங்க பதிலடி கொடுக்க ஆரம்பித்தாங்கன்னா தங்கத்தோட விலையும் கச்சா எண்ணெயுடைய விலையும் அதிகரிக்குமா இல்லை குறையுமா அப்படின்றது தான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். ஈரானின் எல்லைக்குள்ள இஸ்ரேல் ஏவுகணை தாக்குதல் நடத்தியிருப்பதாக இரு அமெரிக்கா அதிகாரிகள் அமெரிக்கா கூட்டு நிறுவனமான சிபிஎஸ் செய்தி தொலைக்காட்சியிடம் தெரிவிச்சிருக்காங்க. இந்த தாக்குதலை தொடர்ந்து ஏராளமான விமானங்களையும் ரத்து செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈரான் அரசு செய்தி நிறுவனம் சொல்லியிருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இஸ்ஃபஹான் பகுதியில் தாக்குதல் நடத்தியிருப்பதாக ஈரானிய ஊடகமான பார்ஸ் தெரிவிச்சிருக்காங்க. இஸ்ஃபஹான் பகுதினா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரானின் அணுசக்தி தளங்கள் மற்றும் இராணுவ விமான தளம் இருக்கும் இடம்தான். இதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா இஸ்ஃபஹான் அணுமின் நிலையங்கள் பாதுகாப்பாக இருப்பதாக ஈரான் அரசு தொலைக்காட்சியில் சொல்லியிருக்காங்க. ஈரானின் அரசு ஒலிபரப்பு நிறுவனமான ஐஆர்ஐபி நம்பகமான ஆதாரங்களை மேற்கோள் காட்டி இஸ்ஃபஹானில் இருக்கிற அணுசக்தி நிலையங்கள் முற்றிலும் பாதுகாப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. அதே நேரத்தில் இஸ்ரேலிய இராணுவத்தை மேற்கோள் காட்டி வடக்கு இஸ்ரேலில் சைரன்கள் ஒலித்ததாக ராய்டர்ஸ் செய்தி முகமை செய்தி வெளியிட்டிருக்குது. மேலும் இது தொடர்பான எந்த ஒரு கருத்துக்களையும் இஸ்ரேலிய இராணுவம் முன்வைக்கல அப்படின்னு தெரியுது. ஈரானின் தலைநகரான தெஹ்ரான்ல இருந்து முன்னூத்தி ஐம்பது கிலோமீட்டர் தெற்கு நான்கு மணி நேர பயணத்துல இருக்கிற இஸ்பஹான்ல வெடிப்புகள் நடத்தியிருப்பதாக தகவல் வெளியாயிருக்குது. இந்த நேரத்துல இஸ்பஹானின் முக்கியத்துவம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முன்னாள் அமெரிக்கா வெளியுறவுத்துறை செயலாளர் மார்க் கிமிட் அப்படின்றவர் இஸ்பஹானின் முக்கியத்துவம் குறித்தும் இஸ்ரேல் ஏன் அந்த பகுதியை இலக்காக தேர்ந்தெடுத்திருக்கலாம் அப்படின்றத குறித்தும் சொல்லியிருக்காரு. இஸ்பஹான் உண்மையில ஈரானிய அணுசக்தி திட்டத்தின் மையமாக இருக்குது. பயிற்சி, ஆராய்ச்சி மற்றும் சிலர் சொல்வது போலவே ஈரானிய அணுசக்தி திறனை மேம்படுத்துவதற்கான இடம்தான் அது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதனால தான் இந்த தளத்தின் மீது தாக்குதல் நடத்த இஸ்ரேல் முடிவு செஞ்சிருக்கலாம். அது மட்டும் இல்லை, இஸ்ரேலியர்களுக்கு இருக்கும் மிகப்பெரிய பயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரான் கிட்ட இருக்கிற ஏவுகணைகளை பத்தி இல்லை, ஈரானின் இலக்கான நாளைய அணுசக்தி திறனை பத்தி தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சொல்ல போனா நிழல் யுத்தம் நிஜமா மோதி இருக்குது அப்படின்னே சொல்லலாம். கடந்த வார இறுதியில நடந்த ஈரானிய தாக்குதலுக்கு இஸ்ரேல் எப்போது எப்படி பதிலடி கொடுக்கும் என்பன போன்ற ஊகங்கள் இந்த வாரம் நீடித்திருந்தது.
ஆனா தற்போது இந்த இரண்டு நீண்டகால எதிரிகளுக்கு நடுவுல நிழல் யுத்தம் ஆபத்தான முறையில வெளிப்படையானதாக மாறியிருக்குது. இப்போது ஈரானின் பார்ஸ் செய்தி நிறுவனம் இஸ்பஹான் நகர்ல இருக்கிற ஒரு இராணுவ தளத்திற்கு பக்கத்துல வெடி சத்தம் கேட்டதால் உள்ளூர் வான் பாதுகாப்பு அமைப்புகள் செயல்படுத்தப்பட்டதாக தெரிவிக்கிறாங்க. இதுக்கு நடுவுல பிராங்க் கார்னர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இஸ்ரேலிய தாக்குதலுடைய அளவு ரொம்பவே குறைவானது அப்படின்னு தான். கடந்த வார இறுதியில நடத்தப்பட்ட ஈரானின் ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகளின் திரள் பார்த்தீங்கன்னா தாக்குதலுக்கு ஏதோ ஒரு வகையில பதிலளிக்க போவதாக இஸ்ரேல் சொல்லியிருந்தது. அது இப்போது நடந்திருக்கலாம். ஈரானிய ஏவுகணை தாக்குதலுக்கு பலத்த பதிலடி கொடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேலின் மேற்கத்திய நட்பு நாடுகள், குறிப்பா அமெரிக்காவும் பிரிட்டனும் சொல்லியிருக்காங்க. இனி என்ன நடக்க போகிறது என்பது இரண்டு விஷயங்களை பொறுத்து தான் இருக்குது. ஒன்று, இது இஸ்ரேல் தாக்குதலின் முடிவாக இருக்குமா அப்படின்றதும், அடுத்தது ஈரான் மீண்டும் பதிலடி கொடுக்க போகிறதா அப்படின்றத பொறுத்து தான் இருக்குது. இஸ்ரேலுக்கு உடனடியாக பதிலடி கொடுக்கறதுக்கு ஈரான் அதிகாரிகள் என்ன தகவல் கொடுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இஸ்ரேலின் ஏவுகணை தாக்குதலுக்கு பதிலடி கொடுப்பது குறித்து ராய்ஸ் செய்தி முகமைக்கு ஈரான் மூத்த அதிகாரி ஒருவர் பேட்டி கொடுத்திருந்தாரு. இஸ்பஹான் நகரின் மீது இஸ்ரேல் நடத்தியதாக சொல்லப்படும் தாக்குதல் நடந்த சில மணி நேரங்கள்ல அவர் அளித்த அந்த பேட்டியில இஸ்ரேலுக்கு உடனடியாக பதிலடி கொடுக்கும் திட்டம் ஈரானிடம் இப்போது இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த தாக்குதல் இஸ்ரேல்ல இருந்தே நடத்தப்பட்டதாக இரண்டு அமெரிக்க அதிகாரிகள் சொல்லியிருக்கிற நிலையில இஸ்ரேல் இதுவரை அதற்கு பொறுப்பேற்கல அப்படின்னும், இந்த தாக்குதல்ல வெளிநாட்டு சக்திக்கு தொடர்புள்ளதா அப்படின்னும் இன்னும் உறுதி செய்யல. அப்படி எந்த ஒரு வெளிநாட்டு தாக்குதலையும் நாங்க எதிர்கொள்ளல, எங்களது ஆலோசனை தாக்குதலை காட்டிலும் ஊடுருவல் குறித்ததாகவே இருக்குது அப்படின்னே வெளியிட்டிருக்காரு அந்த அதிகாரி. அதற்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னதாக ஈரானிய அரசு தொலைக்காட்சிக்கு பேட்டியளித்த அந்த நாட்டு நிபுணர் ஒருவர், இஸ்பஹான் நகர்ல இருக்கிற வான் பாதுகாப்பு அமைப்புகளால சிறிய ட்ரோன்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்குது, ஈரானுக்குள்ள நுழைந்திருக்கிற ஊடுருவல்காரர்களால் அவை பறக்க விடப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அவரது இந்த பேட்டி இஸ்ரேல் தான் தாக்குதல் நடத்தியது என்ற கூற்றை மறுக்கும் வகையில அமைந்திருந்தது. சரி, இப்போதைய தாக்குதலுக்கு என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சிரியாவின் தலைநகர் டமாஸ்கஸ்ல இருக்கிற ஈரானிய தூதரக கட்டிடத்தின் மீது கடந்த ஏப்ரல் ஒன்னாம் தேதி நடத்தப்பட்ட வான்வழி தாக்குதல்ல மூத்த ஈரானிய தளபதிகள் கொல்லப்பட்டதற்கு பதிலடியாக கடந்த சனிக்கிழமை இரவு இஸ்ரேல் மீது குண்டுவீச்சு நடத்தப்பட்டது என்று ஈரான் கூறுகிறது. தூதரகத்தின் மீது நடத்தப்பட்ட வான்வழி தாக்குதலுக்கு இஸ்ரேல் மீது ஈரான் குற்றம் சாட்டுறாங்க. இது தன் இறையாண்மையை மீறுவதாக ஈரான் நம்புறாங்க.
அந்த தாக்குதலுக்கு இஸ்ரேல் பொறுப்பு ஏற்கல ஒருபோதும். அந்த தாக்குதல்ல ஈரானின் உயர்நிலை குடியரசு காவலர்களின் வெளிநாட்டு கிளையான குத்ஸ் படையின் மூத்த தளபதியான brigadier general Mohammad Reza Zahedi உள்பட பதிமூணு பேர் கொல்லப்பட்டிருக்காங்க. லெபனானின் ஷியா ஆயுத குழுவான ஹெஸ்பொலாவுக்கு ஆயுதம் வழங்கும் ஈரான் எடுத்து வரும் முன் எடுப்புகளில் அவர் முக்கிய நபராக இருந்தார். இந்த தூதரக தாக்குதல் பார்த்தீங்கன்னா ஈரானிய இலக்குகளுக்கு எதிராக இஸ்ரேல் நடத்துவதாக பரவலாக கூறப்படும் வான்வழி தாக்குதலை ஒத்திருந்தது. கடந்த சில மாதங்கள்ல சிரியாவில் நடந்த வான்வழி தாக்குதல்கள்ல பல மூத்த ஈரானிய தளபதிகள் கொல்லப்பட்டிருந்தாங்க. உயர்ரக துல்லிய ஏவுகணைகள் உள்பட ஆயுதங்கள் மற்றும் உபகரணங்களை ஐஆர்ஜிசி சிரியா வழியாக ஹெஸ்பொலாவுக்கு அனுப்பியது. இஸ்ரேல் இதை தடுக்க முயற்சிக்கிறது. அதே போல ஈரான் சிரியாவில் தனது இராணுவ இருப்பை வலுப்படுத்துவதையும் இஸ்ரேல் தடுக்க முயல்கிறது. இதுக்கு நடுவில் அமெரிக்கா தூதரக பணியாளர்களுக்கு பயண கட்டுப்பாடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இஸ்ரேலில் இருக்கிற தனது தூதரக பணியாளர்கள் மற்றும் அவர்களது குடும்பத்தினருக்கு பயண கட்டுப்பாடுகளை அமெரிக்கா விதிச்சிருக்காங்க. கிரேட்டர் டெல் அவிவ் பகுதிக்கு வெளியே ஹர்ஷிலியா, நெதன்யா, யாகுதா, ஜெருசலம் மற்றும் பி எர்ஷேவா உள்ளிட்ட எந்த ஒரு இடத்திற்கும் யாரும் பயணம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தனது பணியாளர்களை அங்கு இருக்கிற அமெரிக்கா தூதரகம் கேட்டுக்கொண்டிருக்காங்க. பாதுகாப்பு சூழல் இன்னும் மோசமாகவே இருக்குது. அரசியல் மற்றும் அண்மைய நிகழ்வுகளால் சூழல் எந்த நேரமும் வேகமாக மாறக்கூடும் அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்கா தூதரகம் சொல்லியிருக்காங்க. சரி, இந்த நேரத்துல தங்கம், கச்சா எண்ணெய் விலை உயருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இஸ்ரேலிய ஏவுகணைகள் ஈரானை தாக்கியதாக அமெரிக்கா அதிகாரிகள் சொல்லியிருந்த நிலையில அதனைத் தொடர்ந்து உலக அளவில் எண்ணெய் மற்றும் தங்கத்தின் விலை உயர்ந்துதான் இருக்குது. அதே சமயத்துல பாத்தீங்கன்னா பங்குகளின் விலையும் வீழ்ச்சி அடைந்துதான் இருக்குது. வெள்ளிக்கிழமையின் அதாவது ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி துவக்கத்துல ஆசியா சந்தைகள்ல சில தீவிரமான நகர்வுகள் தென்பட்டது. அதன் பிறகு பிரெண்ட் கச்சா எண்ணெய் வர்த்தகம் சுமார் ஒன்று புள்ளி ஏழு சதவீதம் அதிகமாகி ஒரு பீப்பாய் எண்பத்தி எட்டு அமெரிக்கா டாலருக்கு, அதாவது இந்திய மதிப்பில் ரூபாய் ஏழாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி ஒன்பதுக்கு மேல விற்கப்பட்டது. அதே நேரத்துல தங்கம் ஒரு அவுன்ஸ் ரெண்டாயிரத்தி நாலாயிரம் அமெரிக்கா டாலருக்கு பக்கத்துல, அதாவது இந்திய மதிப்பில் ரூபாய் ரெண்டு லட்சம் விற்பனையானது. ஈரான் மீது தாக்குதல் நடத்தப்பட்ட செய்தி வெளியானதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஜப்பான், ஹாங்காங் மற்றும் தென் கொரியாவில் இருக்கிற பெஞ்ச்மார்க் பங்கு குறியீடுகளும் வீழ்ச்சியடைய தொடங்கியது. மத்திய கிழக்குல மோசமடைந்து வரும் மோதல் போக்குகள் எண்ணெய் விநியோகத்தை சீர்குலைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு முதலீட்டாளர்கள் கவலைப்படுறாங்க. பெட்ரோல் மற்றும் டீசல் போன்ற எரிபொருட்களை உற்பத்தி செய்ய பயன்படுத்தப்படும் கச்சா எண்ணெயை உலக நாடுகள் பெரிதும் நம்பி இருக்கிறதுனால எண்ணெய் விலையின் ஏற்ற இறக்கங்கள் உலகம் முழுவதும் விளைவுகளை ஏற்படுத்தக்கூடும் அப்படின்னும் மத்திய கிழக்குல அதிகரித்திருக்கும் பதற்றங்கள் காரணமாக ஏற்கனவே ஓமன் மற்றும் ஈரான் இடையே ஹார்முஸ் ஜலசந்தி வழியாக நடைபெறும் கப்பல் போக்குவரத்து பாதிக்கப்பட்டிருக்குது. உலகின் மொத்த எண்ணெய் விநியோகத்துல இருபது சதவீதம் இந்த வழியாகவே நடப்பது குறிப்பிடத்தக்கது. முக்கிய எண்ணெய் உற்பத்தி நாடுகளாம் சவுதி அரேபியா, ஈரான், ஐக்கிய அரபு அமீரகம், குவைத் மற்றும் ஈராக் இந்த ஜலசந்தி வழியாகவே தாம் ஏற்றுமதி செய்யும் எண்ணெயை அனுப்புறாங்க. அமெரிக்கா எரிசக்தி தகவல் நிர்வாகத்தின் கூற்றுப்படி ஈரான் உலகின் ஏழாவது பெரிய எண்ணெய் உற்பத்தியாளராகவும் ஒபெக்கின் மூன்றாவது பெரிய உறுப்பினராகவும் இருக்குது. இந்த எண்ணெய் விலை உயர்வு பார்த்தீங்கன்னா இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையே மீண்டும் போர் மூலம் என்ற அச்சத்தினால் ஏற்பட்ட எதிர்வினை தான் அப்படின்னு சொல்லிட்டு எரிசக்தி சந்தை நிபுணர் வந்தனா ஹரி சொல்லியிருக்காங்க. தமிழகத்துல தங்கம் விலை பார்த்தீங்கன்னா அதிகமாவே போயிட்டு இருக்குது. இந்த நிலையில தங்கத்துடைய விலை இன்னும் உயருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா தங்கத்தின் விலை இன்னும் அதிகரிக்க வாய்ப்பு உள்ளதாக தமிழ்நாடு தங்க நகை கடை சங்கத்தை சேர்ந்த சாந்தகுமார் சொல்லியிருக்காரு. உலகத்துல இரு நாடுகளுக்கு இடையே எந்த பகுதியில போர் மோதல் நடந்தாலும் அதனால பல்வேறு பாதிப்புகள் உண்டாகும். பாதிப்புக்கு உள்ளாகும் நாடுகள்ல இருந்து மக்கள் பலர் இடம் பெயர்வாங்க. அப்படி செய்யும் நபர்களுக்கு நகை ஒரு முக்கிய சொத்தாக இருக்கும். போர் சூழல் காரணமாக பங்கு சந்தை வர்த்தகம் நிலையாக இருக்காது அப்படின்னும் இதை பங்கு சந்தை தரவுகள் பல முறை நமக்கு உணர்த்தி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சாந்தகுமார் சொல்லியிருக்காங்க. இதன் காரணமாக பார்த்தீங்கன்னா மக்கள் தங்கத்தை நல்ல முதலீடாக கருதி தங்கம் வாங்க தொடங்குவாங்க. இதனால உலகில் எங்கு போர் தொடங்கினாலும் இந்தியா மட்டும் இல்லாம உலகின் அனைத்து நாடுகளிலும் தங்கத்தின் விலை அதிகரிக்க தான் கூடும். இந்தியாவுல தங்கத்தின் விலை உச்சத்தை அடைந்திருக்கிற நிலையில வரும் நாட்கள்ல இது இன்னும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சாந்தகுமார் தெரிவிச்சிருக்காரு. சென்னையில இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை பாத்தீங்கன்னா ஒரு சவரன் ரூபாய் ஐம்பத்தி ஐந்தாயிரத்து நூத்தி இருபதாக இருக்குது அப்படின்றது குறிப்பிடத்தக்கது.